ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து நாளுக்கு நாளாக வந்து டவுட் வந்து அதிகரிச்சுட்டு வந்து போயிட்டே இருக்குது. என்னடா எதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து மென்டலாக வந்து அப்படியே வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கிற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. மனநிலை வந்து நல்லா இல்லாத மாதிரி வந்து நடிக்கிறாங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது. அவங்கள வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அது வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னொரு டாக்டரை வச்சு நம்ம மல்லி இருந்துட்டு செக் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம். எப்படியோ வந்து மல்லி வந்து இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தில் வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே வந்து எப்படா வந்து பணம் கிடைக்கும், எப்படா வந்து சொத்து கிடைக்கும், நம்ம வந்து அப்படியே வந்து மொத்தமாக வந்து சுருட்டிக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து எப்படி டாக்டர் அது வந்து கண்டுபிடிக்கிறது, அவங்க வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நடிக்கிறாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. நான் வந்து ஒரு மெடிசன் வந்து எழுதி தரேன், அந்த மெடிசனை வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்றது, இருக்காங்களா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓ, டாக்டர் வந்து இதுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மெடிசன்ஸு, அதுக்கப்புறம் டேப்லெட்ஸு, இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தாங்க வந்து புரிய வருது. ஒருத்தர் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து நடிக்கிறாங்களா இல்லை நடிக்க நடிக்கலையா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு மெடிசன் கூட நம்ம இந்தியாவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலிமா வந்து எனக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்குங்க. சரி, ஓகே, ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம். எப்படியோ வந்து நம்ம மல்லி வந்து இதை வந்து வச்சு எப்படியாச்சும் வந்து அந்த மெடிசனை வந்து அந்த டேப்லெட்டை வந்து கொடுத்து நம்ம சுடர் வந்து போலியான சுடர் வந்து இருக்காங்களா இல்லை மனநிலை வந்து சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு பட்டிருக்காங்களா இல்லை வந்து பாதிக்க வந்து படாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து தெரிய வருதுங்க. சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டைம் வந்து எவ்வளோ வந்து கேட்டிருந்தாங்களோ ப்ராஜெக்ட் வந்து கோட் பண்ணியிருந்தோமோ அந்த இதை வந்து ஃபைலை வச்சு இப்போ வந்து மெர்ஜ் பண்ணி எப்படியாச்சும் வந்து அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரே அளவுக்கு வந்து வர்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஒரு லேடி ஸ்டாஃப் கிட்ட வந்து சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா மேனேஜரை விட வந்து இன்னுமே வந்து அந்த ஆஃபீஸில் வந்து யாரும் வந்து நம்ப முடிறதில்ல. நம்ம வந்து எதுக்குமே வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து கையில் வந்து வச்சுக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து ஒரு லேடி ஸ்டாஃபை வந்து வச்சுக்கிறாங்க. சரி, ஓகே, லேடி ஸ்டாஃபை வந்து வச்சுக்கிட்டு அவர் வந்து கண்டிப்பாக வந்து இப்போது இது எல்லாமே வந்து பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டிலேருந்து மல்லியோட வீட்டிலேருந்து தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து மல்லியோட வீட்டிலேருந்து வந்து பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம போலியான ரேணுகாவுக்குமே வந்து தெரிய வர்றதுக்கு நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, ஆமாங்க, அதுதாங்க வந்து உண்மை. எப்படியோ வந்து நம்ம ரேணுகா இருந்துட்டு போலியான ரேணுகா இருந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன இவன் வந்து எது எதோ வந்து பேசுகிறானே, ஒரு வேளை வந்து அந்த டெண்டர் விஷயத்த வந்து தான் பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு செம டவுட் வந்து உண்டாகுது. சரி ஓகே, அதே மாதிரி வந்து டவுட்டும் வந்து வந்துருச்சு. அந்த டெண்டர் விஷயத்தை வந்து பற்றி தான் வந்து நம்ம ரேணுகா அதுக்கப்புறம் சு இது என்னது கதிரேசனும் வந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெண்டர் விஷயமா வந்து ப்ராஜெக்ட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தது வந்து அந்த கோட் பண்ணது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்து இருந்தார். ஆனால் இப்போ வந்து மேனேஜர்கிட்ட வந்து சொல்லி சொல்லாமல் புதுசாக வந்து ஆளை வந்து மாற்றி வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாருன்னா அப்போது வந்து அடிஷ்னலாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து வச்சுருக்காரு, அங்கேயும் வந்து வச்சுருக்காரு. அப்போது வந்து ரெண்டு ஃபைல் வந்து வச்சுருக்காரு. இவர் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர் வந்து பண்ணது, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பண்ணது, இது எல்லாமே வந்து எது வந்து கரெக்டாக வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம வந்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் வந்து நம்ம கதிரேசனுடைய பிளானு. ஸோ அந்த பிளானுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே வந்து கதிரேசன் வந்து பயங்கரமாக வந்து யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா இல்லைன்னா அப்படி வந்து யூஸ் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அவர் வந்து ஸ்டேபிளாக வந்து நிற்கிறது வந்து கண்டிப்பாக வந்து சாத்தியமே வந்து கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டேபிளாக வந்து நிற்கணும்னா அந்த மாதிரியான ஒரு திறமைகள் வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து அவரால் வந்து கண்டிப்பாக வந்து முடியும். இல்லை தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து மேனேஜரே வந்து நம்பிக்கிட்டு இருந்தால் வந்து நம்ம வந்து கோட் பண்ண இதுவும் வந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த டெண்டரும் வந்து கைவிட்டு வந்து போயிடும். யார் வந்து எந்த சமயத்தில் வந்து விலைக்கு வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து நான் வந்து ஒருத்தரை மட்டும் நம்பி வந்து இந்த டெண்டரை வந்து நான் வந்து எடுக்க மாட்டேன். எப்பயுமே எனக்குன்னு வந்து ஒரு சில சில கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஆளை வந்து சூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்டுடைய காஸ்ட்டை வந்து சூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதுக்கு எவ்வளோ அதுக்கு எவ்வளோ அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து ஒரு நாலஞ்சு கொட்டேஷன் வந்து போட்டுட்டு தான் வந்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசன் வந்து தெளிவாக வந்து அந்த ஃபோன் காலில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து கேட்ட சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம ரகுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து சொல்லும்போது நம்ம சுடர் வந்து ரகுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன விஷயம், என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே ஆமாம் முக்கியமான விஷயம் தான், அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கதிரேசன் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. ட்ரெண்ட் டெண்டர் விஷயமா வந்து அந்த விஷயமா வந்து நான் உனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறது தான் வந்து ஃபோன் பண்ண ரகு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன வந்து பண்ணிகிட்டு இருக்க, நீ வந்து என்ன அந்த டெண்டரை வந்து எடுக்க போறியா இல்லையா, எப்படி என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ரகு கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்போ ரகு வந்து டாக்டர் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அந்த தொழிலதிபர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கதிரேசனுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரகுக்குமே வந்து கிளாஷ் ஆகிருக்கு போல். ஸோ அதில் வந்து தெரிய வந்தது தான் வந்து இந்த தொழிலதிபரான ஒரு விஷயத்தை வந்து எப்படியோ வந்து இந்த கதிரேசனை வந்து பிடிச்சா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து லாபம் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுக்கு வந்து தெரிய வருது. அதனால தான் வந்து இந்த போலி ரேணுகாவை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஆட்டையை போட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். மல்லி வந்து கூடிய விரைவில் வந்து போலி ரேணுகா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.